தேங்க்யூ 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 நேற்று நேற்று பேசும்போது சாரி என் நெஞ்சில் கூடியிருக்கும் நிறைய என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் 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 நேற்று பேசும்போது இந்த மீட் வந்து வெறும் ஓட்டுக்காக மட்டுமே நடக்கப்படுற ஒரு மீட் இல்லைன்னு நான் சொன்னேன் ஏன்னா நம்மளுடைய வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை பட் அட் தேம் டைம் இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம் நம்மளுடைய இந்த ஆட்சி அமைஞ்சதும் ஒரு சுத்தமான ஒரு க்ளீனான ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும் நம்மளுடைய கவர்மெண்டில் கரப்ஷன் இருக்காது கல் இருக்க மாட்டாங்க அதனால எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் தைரியமாக நம்மளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மக்களை போய் அப்ரோச் பண்ணுங்க நீங்க மக்களை அப்ரோச் பண்ணும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் மக்களிடம் செல் மக்களிடம் இருந்து கற்றுக்கொள் மக்களுடன் வாழ் மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு மக்களை நேசி மக்களுக்காக சேவை செய் நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க ஊர் சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான ஒரு ஆட்சியா இது அமையும் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஆட்சி ஒரு தெளிவான ஒரு உண்மையான ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக இது அமையும் அதனால இது நம்ம சார்பாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க இன்னொரு முக்கியமான விஷயம் பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற மக்களுக்கு உதவியா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை இப்போ குடும்பம் குடும்பமா கோயிலுக்கு போற மாதிரியும் குடும்பம் குடும்பமா பண்டிகைகளை கொண்டாடுற மாதிரியும் நமக்காக குடும்பம் குடும்பமா வந்து ஓட்டு போடுற மக்களும் அதை கொண்டாட்டமாக அதை செய்யணும் அப்படி ஒரு மைண்ட் செட்டை நீங்க மக்களுக்கு நீங்க ஏற்படுத்துங்க and then you will know you will see TVK is not just another political party but a liberation rally இந்த வெற்றியை நாம் அடைவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் மிக மிக முக்கியம் நீங்க தான் இதுக்கு முதுகெலும்பே அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க எல்லாருமா சேர்ந்து செயல்படுங்க கான்பிடென்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்